விவசாயிகள் சந்திச்சுட்டு போயிருக்காங்க. இந்த போராட்டம், மத்திய அரசு வழங்கிய இந்த தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க?
இது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அந்த பகுதியில், அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் இருப்பை பற்றியும் அதை எடுப்பதற்கான முயற்சிகள் பற்றியும் தமிழக அரசுக்கு அவங்க கடிதம் எழுதியது, மத்திய அரசு எழுதியது நம்ம பத்திரிகைகளே கேள்விப்பட்டோம், பார்த்திருக்கோம். அதை அந்த நேரத்திலேயே இது வந்து தொல்பொருள் நினைவு சின்னங்கள்லாம் இருக்கு, சமண படுகைகள்லாம் இருக்கு, அங்க அடர்த்தியான மக்கள் தொகை, மக்கள் வசிக்கிறாங்க, விவசாயம் பாதிக்கப்படும். இன்னும் சொல்ல போனா அது ஒரு பல்லுயிர் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நாங்கள் அறிவிக்க போறோம், இல்லை அறிவிச்சிருக்கோம். அதனால தேவையில்லைன்னு சொல்லியிருந்தா தமிழக அரசு அந்த திட்டமே வந்திருக்காது என்பதுதான் உண்மை. இவர்கள் எந்த மறுப்பும் சொல்லாததுனால இன்னும் சொல்ல போனா அங்க எங்கெல்லாம் டங்ஸ்டன் அவைலபிலிட்டியை வேற இவங்க அவர்களுக்கு கொடுத்ததாகவும் தகவல் இருக்கு. பிப்ரவரி மாதம் இந்த ஆண்டு 24 அந்த அறிவிப்பு வந்ததுல இருந்து நவம்பர் 7ஆம் தேதி டெண்டர் ஏலம் நடைபெற்று முடிகிற வரை, வெளியில செய்தி தெரிகிற வரை tamilnadu அரசு மௌனம் காத்துட்டு அங்க அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த மதுரை மேலூர் தொகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் போராட ஆரம்பிச்சதுக்கு பிறகு இவர்கள் ஆளுகின்ற திமுக ஆட்சி எப்படியெல்லாம் பல்ட்டி அடிச்சாங்கன்னு தெரியும். ஆனா இந்த போராட்டங்கள் அறிவித்த உடனேயே நண்பர் annamalai அவர்களிடம் நானும் அவரும் இதை பற்றி பேசினோம். அவரும் இந்த திட்டம் உறுதியாக நிறுத்தப்படுவதற்கு நான் அனைத்து முயற்சிகளையும் செய்கிறேன் என்று அன்றைக்கே சொன்னார். இன்னும் பல பேருடன் அதை பற்றி பேசிய பொழுது உறுதியாக நிறுத்தப்படும் என்று சொன்னார்கள். அந்த பிராமிஸுக்கு அப்புறம் தான் நானே ஜனவரி 4 தான் அங்க போனேன். அது வரைக்கும் நான் போகல. அவங்க போராட்ட ஆரம்பிச்சு போனப்ப எனக்கு நன்றாக தெரியும் அந்த திட்டம் நின்றுவிடும்னு. இருந்தாலும் நான் என்ன சொன்னேன், உறுதியாக நின்றுவிடும், இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக 1% அந்த திட்டம் தொடரும் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்ற பொழுது நாங்கள் உங்களுடன் சேர்ந்து போராடி அதை நிறுத்துவோம், எங்களோடு tamilnadu பாரதிய ஜனதா கட்சியும் அதில் ஆதரவாக இருக்குன்னு அன்னைக்கே சொன்ன. நீங்க தொலைக்காட்சி பேட்டிகளை பார்த்தா தெரியும். இதற்கு இந்த திட்டம் நிறுத்தப்பட்டதற்கு முழு முயற்சி எடுத்தவர் tamilnadu பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு நண்பர் annamalai தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மதுரையில் உள்ள பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டார். மத்திய அரசாங்கம் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் அதை நடத்தியிருக்கிறார்கள். பிரதமர் modi அவர்களுக்கும், மாண்புமிகு பிரதமர் modi அவர்களுக்கும், மாண்புமிகு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். திரு annamalai அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேற்று முன்தினம் உங்க முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்கிறாங்க. முதல்வர்களுடைய வெற்றியினாலதான் இது கிடைச்சிருக்கு.
அது திமுக அவர்கள் அங்க வந்து பொதுவாக அந்த விவசாயிகள் சங்கங்கள் எல்லா தலைவர்களிடமும் கோரிக்கை வைத்தார்கள்.
எல்லோரிடமும் கோரிக்கை வைத்தார்கள், எல்லாரையும் சந்திக்க செல்வதாக சொன்னாங்க. மேலூர் பகுதியில் எனக்கு நிறைய தொடர்பு இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன இன்றைக்கு வந்து பார்த்து சென்றிருக்காங்க. நான் கூட சொன்னேன், நீங்கள் இங்கே தான் வந்து சந்திக்கணும்னு அவசியம் இல்லைன்னு எனது அருமை நண்பன் மேலூர் சாமியின் மகனிடம் சொல்லி இவர் மூலம் தான் அவங்கள்ட்ட நான் தொடர்புல இருந்தேன். இதில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது சொன்னேன். இருந்தாலும் அங்கே பொது வெளியில பேசுறப்ப நான் 100% அசூரன்ஸாக சொல்லிடக்கூடாது ஒரு திட்டம் நிறைவேற வரைக்கும். அதை திரு annamalai சொன்னாதான் நல்லா இருக்கணும். அவர்கிட்டயும் ரிக்வஸ்ட் வச்சேன், நீங்க அங்கே போயிட்டு வாங்கன்னு. அவரும் அங்கே போயிட்டு வந்தார். போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு அதை உண்மையை சொல்ல போனால் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள் 17, 18 இங்கே வர்றதா இருந்தப்ப திரு annamalai அவர்கள் ஆசையன் சாமிகிட்டே பேசி தொடர்ந்து பேசுவார். அன்றைக்கு விவசாய சங்கங்கள் நிர்வாகிகளை அழைச்சிட்டு வந்து சந்திக்கலாம், அதை தொடர்ந்து அந்த திட்டம் நிறுத்துவதற்கான அறிவிப்பு வரும்னே சொன்னார். ஆனால் அவர் இங்கே வர முடியல. அந்த நாளில் இவங்க அங்கே போய் பார்த்தாங்க. அங்கே மீட்டிங் முடிஞ்ச உடனே என்னிடம் தான் சொன்னார். ஏன்னா நான் அதில் அவரிடம் தொடர்ந்து சம்பந்தமாக முயற்சி எடுத்த காரணத்தினால எனக்கு சொன்னார். மற்றபடி இதுக்கு முழு காரணம் திரு annamalai அவர்களின் முயற்சி, மத்திய அரசாங்கம், மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள், திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு தான், மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இதுல போய் அங்க யாரு இதுல தண்டவாளத்துல தலையை வச்சுட்டு படுத்துட்டு போராட்டம் பண்ற மாதிரியும் அண்ணா வனவாசத்துல கண்ணதாசன் எழுதியிருப்பார். அதான் நீங்க இப்ப கேட்டப்ப நான் வருது. கண்ணதாசன் போய் அண்ணா நாங்களும் தானே இந்த மாநாடு ஏதோ மாநாட்டில் வந்து எல்லாம் வேலைன்னு சொன்னா நீங்க திரு கருணாநிதி அவர்களுக்கு கொண்டு மோதிரம் கணையாளி அணிவித்தீர்களா, நீனும் ஒண்ணு கொண்டாந்து வாங்கி கொடுத்திருந்தா உனக்கு போட்டு விட்டுருப்பேன்பான்னு அண்ணா சொன்னதா வனவாசத்தை சொல்வார். அது மாதிரி திமுக என்றைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்காக எதையும் செய்வார்கள், எந்த அரசியலும் செய்வார்கள். அதற்காக அவர்கள் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அவர்கள் பயன்படுத்துவது வழக்கம். இது வந்து வனவாசத்துல மறைந்த கண்ணதாசன் அவர்கள் எழுதியது போல அண்ணா அவர்களோட சொல்லப்ப நீனும் ஒரு கடையாளி வாங்கிட்டு வந்தா உனக்கும் போட்டு விட்டுருப்பாப்பான்னு சொன்ன மாதிரி அங்க முந்திக்கிட்டு annamalai போயிருக்க முடியும். உண்மையா போனா annamalai தான் அங்க முதல்ல போய் அவர்களோட கொண்டாடி இருக்கணும். அதை என்டிஏ கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் போயிருக்கணும். மற்ற கட்சிகள் எல்லாம் ஆதரவா இருந்த அனைத்து கட்சியும் போயிருக்கலாம். முதல்வர் முந்தி கொண்டு சென்றது ஒரு முதலமைச்சரின் நடவடிக்கை. இதுதான் திராவிட மாடலா, இதுதான் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கையா என்கிறது உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, வேற ஒண்ணு தெரில.
பதவி முக்கியம் இல்லை, எனக்கு வந்து மக்கள் நலன் தான் முக்கியம்.
ஆமா ஆமா ஆமா, அவரு வந்து இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும்ல, அவரு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சதுனால நான் பதவியில இருக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஏன் நீட் கொண்டு வரலன்னா நான் பதவியில இருக்க மாட்டேன்னு ஏன் பேசல? நீட்டுக்கு தீர்மானம் தானே நிறைவேற்றினாங்க சட்டமன்றத்துல. இது அவர்கள் அடைக்கிற அரசியல் ஸ்டண்ட், அது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட். அவங்க இதற்காக யாரையும் பயன்படுத்துவார்கள். அவர்கள் தந்தை பெரியார, பேரறிஞர் அண்ணாவை எல்லாம் பயன்படுத்தி தமிழை எல்லாம், நமது தாய்மொழி தமிழை எல்லாம் அவர்கள் தங்களுக்கு சாதகமாக இன்றைக்கு அரசியல் களத்திலே பயன்படுத்தி வருகிறார்கள். திராவிட மாடல், திராவிட மாடல்னு சொல்லிட்டு இப்படிதான் யாரோ அதை தடுத்து நிறுத்தியதற்கு இப்போ 23 செப்டம்பர்லயே அதை ஒரு கடிதம் மூலமே தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள் இன்னைக்கு போய் மாலைகளை வாங்கிக்கிறார். அதெல்லாம் திரு annamalai கழுத்தில் விழ வேண்டிய மாலையும் அங்க நடக்க வேண்டிய அதுக்கு அவர் முந்தி சென்றிருக்க வேண்டும். அவருக்கு தான் முந்தி சென்றிருக்கணும். அவர் அது மாதிரி அரசியல் செய்யல, அதான் உண்மை.